Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் கார சட்னி சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்குறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, 4 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 20 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 5-6 வரமிளகாய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துருங்க. மிக்சி ஜாரை அலசி தண்ணி இதில் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா சட்னி எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்க இந்த மாதிரி சட்னி செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொறு மொறுன்னு வரகு தோசை ஊற்றி சூப்பராக இதுக்கு இந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் போல் அரிசி தோசையும் சாப்பிடாம இந்த மாதிரி சிறுதானியத்தில் தோசை, இட்லி செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கும். சுகர் லெவல் வந்து டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.